அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சூறா தான் நம்ம பார்க்க போகிறோம். அற்புதமான ஒரு சூறா, நபிமார்கள் ஷஹாபிக்கள் எல்லாருக்கும் பலன் கொடுத்தக்கூடிய சூறா. அற்புதமான ஒரு சிறிய சூறா தான் இது. நீண்ட நாளாக கேட்டதுவா நிறைவேறாமல் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நிச்சயமாக அல்லாஹ் வந்து நம்ம தேவைகள்லாம் நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹ்வுடைய உதவி வேணும், அல்லாஹ் நாடினா தான் இந்த தேவை நம்மளுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பண தேவையோ, இல்லை உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறதோ, இல்லை நிறைய ஹாஜத்து, எவ்வளோ ஹாஜத்து இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி கேளுங்க, நம்பிக்கையோடு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இந்த ஒரு சூறாவை 100 முறை ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து.
நம்பிக்கையோடு ஓதுங்க. கண் கூட இந்த அல்லாஹ்வுடைய உதவியை பார்த்த ஒரு சூறா இது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஒரு சூறாவை ஓதுறாங்க, அல்லாஹ்வுடைய உதவி உடனே இறக்கப்பட்டது. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் 100 முறை ஓதி மனசார அல்லாட்ட துவா செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவுடைய பேரே சூரத்துல் நசூர். நசூர் என்றால் உதவி என்று அர்த்தம். நல்லா கண்டிப்பாக எல்லாரும் இந்த சூறாவை ஓதுவோம், அல்லாஹ்வுடைய உதவியை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.